அரசு ஹாஸ்பிட்டல்களில் சித்த மருத்துவ சிகிச்சைக்கு பெருகும் ஆதரவு. மாவட்டந்தோறும் உள்நோயாளிகளுடன் கூடிய ஆயுஷ் மையம் அமைய வலியுறுத்தல். தமிழக அரசு சித்தா துறையின் கீழ் ஆயுஷ் மையம் அமைக்கவும் வலியுறுத்தல். ஆயுஷ் என்பது இந்தியா முழுவதும் பாரம்பரிய மற்றும் மாற்று மருத்துவ முறைகளை மேம்படுத்தும் திட்டம். இது மத்திய அரசால் 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமைக்கப்பட்ட ஒரு அமைச்சகமாகும். இது Ayurveda, யோகா மற்றும் இயற்கை மருத்துவம், யுனானி, சித்தா, சோவா ரிக்பா மற்றும் ஹோமியோபதி ஆகியவற்றின் கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் கவனம் செலுத்துகிறது. தமிழகத்தில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு இழுபறி நிலவும் நிலையில் மாவட்டத்திற்கு ஒரு ஆயுஷ் மையம் அமைப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என சித்த மருத்துவ துறையினர் எதிர்பார்க்கின்றனர். சித்த மருத்துவத்தின் ஆதியிடம் தமிழகம் என்றாலும் அனைத்து மாவட்டங்களிலும் படுக்கை வசதியுடன் கூடிய சித்தாவை உள்ளடக்கிய ஆயுஷ் மையம் அமைக்கவில்லை. அந்தந்த மாவட்ட அரசு ஹாஸ்பிட்டல், தலைமை ஹாஸ்பிட்டல்களில் சித்த மருத்துவ பிரிவுகள் புற நோயாளிகள் பிரிவாகவே செயல்படுகின்றன. கிராமப்புறங்களில் சித்த மருத்துவ பிரிவுகள் செயல்பட்டாலும் மாநகராட்சிகளில் சித்த மருத்துவ பிரிவுகள் குறைவாக உள்ளன. தமிழகத்தில் சேலம், தேனி மாவட்டங்களில் படுக்கை வசதிகளுடன் கூடிய சித்த மருத்துவ பிரிவு செயல்படுகிறது. நாமக்கல், கொல்லிமலையில் படுக்கை வசதியுடன் கூடிய சித்த மருத்துவமனை தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. அதுபோன்று படுக்கை வசதிகளுடன் கூடிய மருத்துவமனைகள் மற்ற மாவட்டங்களில் இல்லை. புற நோயாளிகள் பிரிவு செயல்படுவது பெரிய விஷயமில்லை. நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கி சிகிச்சை பெறுவதற்கு வசதி இல்லை. தமிழக அரசு மாவட்டம் தோறும் ஆயுஷ் மையம் அமைத்தால் ஆங்கில மருத்துவம் தவிர மற்ற அனைத்து துறைகளுக்கும் நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெற முடியும் என சித்த மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
அதாவது air, water, Akash, fire, மட்டு, இது வச்சு தான் ட்ரீட்மெண்ட்டோட இன்க்ரீடியன்ஸாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். மற்றபடி வந்து இங்கே வேறு எந்த மூலிகை அந்த மாதிரியெல்லாம் வச்சு நம்ம எதுவும் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது கிடையாது. ஸோ இயற்கை மருத்துவமே பெரும்பாலும் வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பின்னு சொல்லுவாங்க, உடம்புக்கு வெளிப்புற சிகிச்சை அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. ஸோ அதனால் வந்து மற்ற மருந்துகள் சாப்பிட்ற நோயாளிகளுமே இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு வேறு மருந்துகள் சாப்பிட்றதுனால தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அது ரெண்டையும் ஒன்று ஒன்று வந்து இன்டர்ஃபியர் பண்ணாது. ஸோ இது போக நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வேறு வேறு வார்டுலேயுமே போய் நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து காய்ச்சல் ஆரம்பித்து கேன்சர்ஸ் வரைக்கும் எல்லா பேஷண்ட்ஸுமே வர்றாங்க. முக்கியமாக சொல்ல போகிறதா இருந்தால் க்ரானிக் டிசீஸ், நாள்பட்ட நோய்கள் அந்த சம்மந்தமாக வர்ற நோயாளிகள் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகம். அரும்பாக்கம் சென்னையில் இருக்கிறது, அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் தேனியில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தேனியில் இன்னும் முழுசாக நடைமுறைக்கு வரல அந்த இரவு சமயம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது எல்லாம். மற்றபடி சென்னையிலையும் அரும்பாக்கத்துலேயும் ரொம்ப ஃபுல் ஃப்ளட்ஜாகவே வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நான் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோயாளிகள் வந்து தேவைப்படும் பட்சம் அங்கே தான் நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இங்கே நம்ம செய்கிறதுக்கு வந்து அதுக்கான இட வசதியோ நமக்கான அந்த அலுவலக பணியாளர்களோடய வந்துட்டு இப்போதைக்கு இல்லை. பட் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க அரசாங்கம்.
இயற்கை மற்றும் யோகா பிரிவில் ஒரு நாளுக்கு 60 முதல் 70 வரை புற நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். சில நோய்களுக்கு நீண்ட நாள் சிகிச்சைகள் தேவைப்படும். அதற்கான படுக்கை வசதிகள் Madurai அரசு ஹாஸ்பிட்டலில் இல்லை. இதற்காக நோயாளிகள் தினமும் வந்து செல்ல போக்குவரத்து செலவுகள் உள்ளன. இதற்கான ஒரே தீர்வு ஒவ்வொரு மாவட்டத்திலும் Ayurveda, யுனானி, யோகா, நேச்சுரோபதி, சித்தா, ஹோமியோபதி துறைகளை உள்ளடக்கிய ஆயுஷ் அமைப்பதுதான்.
ஏன்னா மக்கள் வந்து அந்த ஒரு இயற்கையான உணவுகள் எடுத்துக்கணும், இயற்கையான வாழ்வு முறை வேணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அந்த தேடல்கள் வந்து மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. அது சம்மந்தமான ப்ரோக்ராம்ஸ், ஈவெண்ட்ஸு, ட்ரிப்பு அதெல்லாம் மக்கள் வந்து நிறைய வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அது முக்கியமாக நம்ம தென் மாவட்டத்தில் தான் நமக்கு இங்கே இந்த குற்றாலம் இருக்குது, நமக்கு பொதிகை மலை இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் அந்த ஜிஎஸ்டியில் அந்த பொதிகை மலை ட்ரெக்கிங் பற்றியெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ இந்த இயற்கை சார்ந்த அந்த பழக்க வழக்கங்கள், உணவு முறை, வாழ்வியல் முறை எப்படி இருக்கணுங்கிற தேடல், ஆர்வம், மக்களுக்கு இருக்கிற நோய்களுக்காகவும் கூட வந்துட்டு அதுக்கான தேவையுமே வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக இங்கே வரும் பட்சத்தில் மக்களுக்கு வந்து அது ரொம்பவே பயனுள்ளதாக தான் இருக்கும். மக்கள் கண்டிப்பாக வந்து அதை ரொம்ப விரும்பி அந்த இயற்கையான உணவுகள் எடுத்துக்கிறது, இயற்கை சிகிச்சை முறைகள் அதுவும் இலவசமாக கிடைக்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே விரும்புவாங்க. மக்கள் வந்து ஒரு சிலர் வந்து கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க கேரளா சைடு அந்த மாதிரி தான் போய் தான் தங்கி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த மாதிரி சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி சிகிச்சைகளை தான் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ சொல்லப்போனால் இன்னும் நம்ம மருந்துகளே இல்லாமல் வெறும் உணவுகள் மூலமாக கொடுக்கும்போது வந்துட்டு அது இளம் தலைமுறையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
ஒவ்வொரு துறைக்கும் தலா 10 படுக்கைகள் வீதம் மாவட்டத்திற்கு குறைந்தது 50 படுக்கைகளுடன் கூடிய ஆயுஷ் மையம் அமைத்தால் அலோபதி சிகிச்சைக்கு மாற்று எதிர்பார்ப்பவர்கள் பயன்பெறுவர். அரசு ஹாஸ்பிட்டலில் அமைக்க இட வசதிகள் இல்லை என்றாலும் மாற்று இடத்தில் அமைத்து அதற்கான மருத்துவர்களை தனியாக நியமித்தால் அரசு ஹாஸ்பிட்டலில் புற நோயாளிகளுக்கும் நீண்ட நாள் சிகிச்சைக்கு தனி பிரிவாக அந்தந்த மாவட்டத்தில் அமைப்பது நோயாளிகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என சித்த மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக சித்த மருத்துவத்திற்கும் மக்களிடம் கூடுதல் வரவேற்பு கிடைக்கும்.